டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். வெளிநாட்டுக்கு தப்பித்து சென்ற போலீஸ் அதிகாரி நாடகமாடிய காதலி கைது. குரங்குகளை பிடித்து நடுத்தீவில் விடுவதற்கு அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானம். இன்றைய வானிலை தொடர்பில் வெளியான முன்னெச்சரிக்கை. கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக போலீஸ் அதிகாரி ஒருவர் அவருக்கு வழங்கப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களுடன் தப்பித்து சென்றுள்ளதை அடுத்து அவர் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதை அடுத்து சந்தேகத்திற்கிடமாக அவருடைய காதலி கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக போலீஸ் நிலையம் ஒன்றில் போலீஸ் அதிகாரி ஒருவர் நாட்டை விட்டு துபாய்க்கு தப்பித்து சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளதை அடுத்து அவர் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வந்துள்ளனர். சந்தேக நபர் ஒரு நாள் இரவு இரவு விடுதியில் நடனம் ஆடிக்கொண்டிருந்த வேளையிலே போலீஸ் அதிகாரி அவரை சந்தித்ததாகவும் மேலும் இருவரும் காதலித்து வந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. சம்பவ தினத்தன்று அதிகாரி கடமைக்கு செல்வதாக கூறிவிட்டு அவருக்கு வழங்கப்பட்ட துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களை எடுத்து சென்றதாகவும் எனினும் அவர் அன்றைய தினம் காணாமல் போயுள்ளதை அடுத்து அவருக்கு உரிய அதிகாரிகள் அழைப்பினை மேற்கொண்ட போதும் அவர் அதற்கு எந்தவிதமான பதிலும் அளிக்கவில்லை என்றும் மேலும் அவர் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்று அங்கிருந்து துபாய்க்கு சென்றதாகவும் தெரிய வந்துள்ளது. சம்பவ தினத்தன்று குறித்த போலீஸ் அதிகாரி தன்னுடைய காதலி வீட்டிற்கு இரவு சென்றதாகவும் அங்கிருந்து வாடகை கார் ஒன்றிலேயே அவர் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்று அங்கிருந்து துபாய்க்கு சென்றதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட வேளை சந்தேக நபருடைய காதலி நடன ஆசிரியர் என்பது தெரிய வந்துள்ளதை அடுத்து அவரிடம் சென்று விசாரணைகள் மேற்கொள்ள முற்பட்ட வேளை அவர் சுகயீனமுற்று உடனடியாக அவரை வைத்தியசாலையில் அனுமதித்து சிகிச்சை பெற்று வந்ததாகவும் எனினும் வைத்தியசாலையில் அவருக்கு எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படவில்லை என்று வைத்தியர்கள் தெரியப்படுத்திய போதும் இவர் நாடகமாடுவதாக தெரிய வந்துள்ளதை அடுத்து அவரை போலீஸ் அதிகாரிகள் கைது செய்து அவரிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட போதே இவ்வாறான சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இருக்கின்ற அனைத்து குரங்குகளையும் பிடித்து தனித்தீவு ஒன்றில் கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுத்துள்ளதான தகவல் தற்பொழுது சமூக வலைதளங்களில் செய்திகளாக வெளியாகியுள்ளது. தற்போது குரங்குகளை பிடிக்கின்ற திட்டமானது ஆரம்பிக்கப்பட்டு வேளாண்மை, கால்நடை, நிலம் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்கந்தா இந்த விடயம் தொடர்பில் தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றில் கலந்து கொண்டு கலந்துரையாற்றும் பொழுதே அவர் இந்த விடயத்தினை சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்போது பிடிபட்ட குரங்குகளை தனித்தீவு ஒன்றில் கொண்டு சேர்ப்பதற்கான தீவினையும் தெரிவு செய்துள்ளதாகவும் இந்த ஆராய்ச்சி திட்டமானது ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளதாகவும் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதாகவும் நாட்டில் கடந்த பல வருடங்களாக குரங்குகளினால் விவசாயம் அதிகளவு பாதிப்படைந்துள்ளதாக விவசாயிகளுடைய கோரிக்கைக்கு அமையவே இந்த திட்டத்தினை நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதாகவும் விவசாயிகளுடைய பயிரை பாதுகாப்பதற்கான செயல் திட்டத்தின் அடிப்படையிலே இவ்வாறு நாட்டில் இருக்கின்ற குரங்குகளை பிடித்து தனி தீவு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதை அடுத்து அங்கு கொண்டு சேர்ப்பதற்கான அனைத்து திட்டங்களையும் அரசாங்கம் நடைமுறைப்படுத்துவதற்கான தீர்மானம் எடுத்து தற்போது அதற்கான செயற்திட்டங்கள் இடம்பெற்று வருவதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேற்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் அதிகாலையில் அதிகளவு பனிமூட்டம் நிலவும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் இன்றைய தினம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரியப்படுத்தியுள்ளது. இந்த அறிக்கையின்படி தீவின் பெரும்பாலான பகுதிகளில் இன்றைய தினம் சீரற்ற வானிலை நிலவும் என்றும் அத்தோடு வடமத்திய சப்ரகமுவ, மத்திய, வடமேற்கு மற்றும் ஓவா மாகாணங்களிலும் சில இடங்களில் அதிகாலையில் மூடு பனி ஏற்படும் என்றும் மேலும் சில பகுதிகளில் மாத்திரம் இடியுடன் கூடிய அதிக மழையும் காற்றுடன் கூடிய மழையும் பெய்வதற்கான சாத்தியம் நிலவுவதாகவும் ஆகவே இவ்வாறான காலநிலைகள் ஏற்படும் பட்சத்தில் அப்பகுதியில் இருக்கின்ற பொதுமக்கள் உடனடியாக தங்களை பாதுகாக்கும் செயல் திட்டத்தினை முன்கூட்டியே செய்து வைத்திருக்க வேண்டும் என்றும் அதேவேளை அதிகாலையில் வீதிகளில் பயணிப்பவர்களாக இருந்தால் வாகனத்தை அவதானமாக செலுத்தி உங்களுடைய போக்குவரத்தை மேற்கொள்ள வேண்டும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள இன்றைய அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot tube Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.